ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். சரஸ்வதி பூஜை பார்த்தீங்கன்னா கிட்ட வந்துடுச்சு. ஸோ மேபி பார்த்தீங்கன்னா வித்தின் டூ த்ரீ டேஸ் தான் இருக்குது. அதுக்குள்ளே வாங்க வீட்டை நம்ம டீப் க்ளீன் பண்ணிடலாம். வீட்டை டீப் க்ளீன் பண்ணணுன்னாலே மிகப்பெரிய பேர்டனாக இருக்கும் இல்லையா? ஸோ உங்களுக்கு அந்த பேர்டன்லாம் தெரியாமல் ரொம்ப ஈஸியாக ஒரு நாலு ஸ்டெப்பு யூஸ் பண்ணி வீட்டை க்ளீன் பண்ணிடலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி பூஜை அன்றைக்கி மார்னிங் தான் வந்து க்ளீன் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இது மாதிரி அன்றைக்கே க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா என்ன ஆகும், நம்மளுக்கு நாள் முழுக்க க்ளீன் பண்ண டயர்ட் ப்ளஸ் உடனே பூஜைக்கு தேவையானதை ஏற்பாடு செய்யணும். ஒரு நாளைக்கு அலர்ட் பண்ணி க்ளீன் பண்ணிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒட்டடை வீடு முழுக்க அடிச்சிடுங்க. அதாவது kitchen, living room, bedroom, பூஜை ரூம், அதுக்கப்புறம் வெளியே வரண்டா, இது மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா இடங்களிலுமே இருக்கிற ஒட்டடை ஃபுல்லாக இது மாதிரி ஒட்டடை குச்சி வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் எப்படியும் வந்து ஹஸ்பண்டு லீவில் வந்தாருன்னா சரி, அவர் கண்ணில் பட்டுச்சுன்னா அவர் ஒன்று அடித்து விட்டுருவார். ஸோ நானும் பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் கண்டினியூஸாக அடிச்சுட்டே தான் இருப்பேன். ஸோ ரீசெண்டாக விநாயகர் சதுர்த்திக்கும் வீடு ஃபுல்லாகவே ஒட்டடை தான் அடித்து விட்டாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோவா ஒட்டடை இல்லை. ஸோ அந்த கார்னர்ஸ் மட்டும்தான் லைட்டாக இருந்துச்சு. ஸோ அதையும் அது மாதிரி தட்டி விட்டுட்டேன். ஸோ அடுத்ததாக ஃபேன் பார்த்தீங்கன்னா அது மேலே இருக்கிற தூசை மட்டும் ஃபஸ்ட்டு நான் தட்டி விட்டுட்டேன். ஸோ ஹஸ்பண்ட் வந்துட்டாருன்னா அவர் வந்து அதை ஏறி க்ளீன் பண்ணிடுவார் இல்லையா? ஸோ அதனால் வந்து ஜஸ்ட் அது மேலே இருக்கிற தூசை மட்டும் தட்டி எடுத்துட்டேன். பாருங்கள், இது மாதிரி கார்னர்ஸில் தான் வந்து எனக்கு ஒட்டடெல்லாம் ரொம்ப லைட்டாக இருக்கும். ஸோ அது எல்லாமே தட்டி விட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் எறும்பு தொல்லை ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். உங்கள் வீட்டில் இது மாதிரி எறும்பு தொல்லை ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுங்கள், ஒரு ஜக்கில் தண்ணி, கல்லுப்பு, சோட்டை மாவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது ஈர துணியால் நனைச்சிட்டு அந்த இடத்துல தேய்ச்சி விட்டுட்டு வந்திங்கன்னா இந்த எறும்பு தொல்லை இருக்காது. இந்த டிப்பு பார்த்திங்கன்னா கரப்பாம்பூச்சிக்குமே யூஸ்ஃபுல்லாகும். சிங்க்கில் கரப்பாம்பூச்சிலாம் இருக்குது அப்படின்னீங்கன்னா ஸோ சிங்க்குள்ள நைட்டில் தூங்கும்போதும் சரி இது மாதிரி அந்த தண்ணி எடுத்து லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க, கரப்பாம்பூச்சியும் இருக்காது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற ஸ்விட்ச் போர்டு ஸ்விட்ச் போர்டு க்ளீன் பண்ணும்போது ஒரு டிப் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்விட்ச் போர்டு மேலே தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க.
வீட்டில் இருக்கிற எல்லா ஸ்விட்ச் போர்டு மேலேயும் இது மாதிரி தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் விடுங்க. இது மாதிரி டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறமா ஒரு நார்மல் கிளாத்தை எடுத்துகிட்டு மறுபடியும் அகைன் என்ன பண்ணுங்கன்னா தொடச்சி எடுத்தீங்கன்னா ரொம்பவே க்ளீனாக இருக்கும். ஸோ சீக்கிரம் தூசு படியாமலும் இருக்கும். அண்ட் சேம் டைம் நம்ம வாட்டர் யூஸ் பண்ணி தொடச்சோன்னா என்ன ஆகும்னா ஷாக் அடிக்கும் இல்லையா, அது மாதிரி எந்த பிரச்சனையும் வந்து ஆயில் யூஸ் பண்ணும்போது வராது. ஸோ இப்போ பாருங்கள், நான் வீட்டில் இருக்கிற எல்லா ஸ்விட்ச் போர்டுக்கும் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு நார்மல் கிளாத் எடுத்து அது மேலே வச்சுட்டு நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற ஸ்விட்ச் போர்ட்ஸ்க்கு எல்லாமே இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ஸ்விட்ச் போர்டு மேலே குளவி வந்து கூடு கட்டும் இல்லையா, நான் ஒரு சிலர் வீட்டில் அது மாதிரி பார்த்துருக்கேன். ஸோ அது மாதிரி குளவியும் வந்து சுவிட்ச் போர்டு மேலே கூடு கட்டாமல் இருக்கணும்னா இந்த டிப்பை யூஸ் பண்ணுங்கள். எறும்பும் சரி குளவியும் சரி எதுவுமே உங்களுக்கு சுவிட்ச் போர்டு கிட்ட வராது. அவ்வளோதான். இப்போ நம்ம வீடு முழுக்க ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம், ஒட்டடை அடித்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறமா வீட்டில் இருக்கிற எல்லா சுவிட்ச் போர்டும் கோகோனட் ஆயில் வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணி டீப் க்ளீன் பண்ணிட்டோம். அடுத்ததாக நம்மளுக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒர்க் லோடு பார்த்திங்கன்னா நம்மளோட லிவிங் ஏரியா தான். வாங்க லிவிங் ஏரியாவுக்கு போகலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் லிவிங் ரூம், அதாவது ஹாலில் தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். எனக்கு எப்போவுமே பார்த்திங்கன்னா ஹால் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கணும். ஏன்னா ஸோ நம்ம வீட்டுக்கு யாராச்சும் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் ஆன உடனே அவங்க வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுற இடம்னு பார்த்தீங்கன்னா லிவிங் ரூம் தான் இல்லையா? அந்த லிவிங் ரூம் வந்து எப்படி இருக்கணும், ரொம்ப நீட்டாக இருக்கணும், பாசிட்டிவ் எனர்ஜிலாம் நிறைய இருக்கணும். அது மாதிரி தான் வந்து நான் வந்து செட் பண்ணி வச்சுருக்கேன். அதுலேயும் குறிப்பாக எனக்கு ஷோகேஸ் எப்போவுமே க்ளீனாக இருக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு நான் ஷோகேஸில் இருக்கிற திங்ஸ்லாம் எடுத்து கீழே வச்சுட்டேன். ஸோ நான் லிவிங் ரூம் க்ளீன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா லைவ் போட்டுட்டு இருந்தேன். ஸோ அந்த லைவ்லேயே பார்த்தீங்கன்னா ஷோகேஸ் ஃபுல்லாக க்ளீன் பண்ணதை காட்டியிருப்பேன். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த திங்ஸ் எடுத்து வைக்கிற வீடியோவை என்னால் எடுக்க முடியல. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஷோகேஸில் இருக்கிற எல்லா திங்ஸும் நான் எடுத்து கீழே வச்சுட்டு இருக்கிற தூசை எல்லாமே நான் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ ஒரு பக்கெட்டில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு அதில் விம் லிக்விடை மட்டும்தான் ஆட் பண்ணி ஒரு ஈர துணி வச்சு இது மாதிரி எல்லா ஷோகேஸுமே நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். வேறு எந்த ஒரு லிக்விடுமே வேண்டாம், விம் லிக்விடு மட்டும் போட்டு தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இது மாதிரி ஈர துணி வச்சு நம்ம ஷோகேஸில் இருக்கிற ஒவ்வொரு ஷெல்ஃபாக இது மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஷோகேஸ் க்ளீன் பண்ணும்போதே நினச்சேன், இளமரம் வரத்துக்குள்ளே கடகடன்னு க்ளீன் பண்ணிவிட்டு அந்தந்த திங்ஸ் அங்கங்கே அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பீங்கானில் சில பொம்மைங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்த்தானா அவன் விட மாட்டான் அப்படின்னு நினச்சிட்டே க்ளீன் பண்ணியிருந்தேன். கரெக்டாக அந்த டைம் வந்துட்டானா. ஸோ அந்த டைமில் நானும் லைவில் இருந்தேன். நேராக வந்ததும் அந்த பீகாக் போட்ட ஃப்ளவர் வேஸ் தான் எடுத்தான். அதை அவன் கையில் பார்த்ததும் நானும் ஐயோ எங்கே இவன் போட்டு வச்சிட போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அப்பே அதை கீழே போட்டுடுறா அப்படின்னு சொன்னேங்க. மற்ற டைமெல்லாம் என் பேச்சை கேட்கவே மாட்டான். அன்றைக்கி நான் கீழே போட்டுடுறான்னு சொன்ன உடனே கீழே போட்டுட்டான். கடைசியில் அது உடஞ்சே போச்சு. ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. என்கிட்ட பார்த்தீங்கன்னா mostly ceramic items, glassware items தான் நிறைய இருக்கும். ஸோ நான் ஹேண்டில் பண்ணும்போது அவ்வளோ கேர்ஃபுல்லாக தான் இருப்பேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் இவன் உடைச்சிது. ஃபைனலாக பாருங்கள், நம்ம ஷோகேஸ் டீப் க்ளீன் சூப்பராக பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா ஷோகேஸில் எல்லா திங்ஸையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அப்படியே ஹாலில் இருக்கிற சோஃபா, ஃப்ரிட்ஜு, அப்புறமா நம்மளோட விநாயகர் டேபிள், இது எல்லாம் அப்படியே கொஞ்சமாக மூவ் பண்ணிவிட்டு அதோட பேக் சைடு வந்து ஃபுல்லாக தொடச்சி எடுத்துடலாம் சொல்லிட்டு ஒன்று ஒன்றா மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ நான் பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் இது மாதிரி ஃபர்னிச்சர்ஸ்லாம் மூவ் பண்ணி பேக் சைடு மாப் பண்ணி விட்டுடுவேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூவர்ஸ் ஒர்க்கிங் விமனில் நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ அவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மந்த்லி ஒன்ஸ் இது மாதிரி ஃபர்னிச்சரை மூவ் பண்ணி பேக் சைடு மாப் பண்ணி விட்டுட்டிங்கன்னா ஸோ இது மாதிரியான ஒரு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜைக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சோஃபா கார்னரில் மண், தூசு எல்லாமே ஃபுல்லாக அந்த கார்னர் உள்ளே நல்லா அடைச்சிட்டு இருக்கும். ஸோ இதை வந்து நம்மளால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அதுக்கு ஒரு ப்ரஷ் எடுத்துக்கோங்க. இந்த க்ளீனிங் ப்ரஷ் பார்த்தீங்கன்னா நான் அமேசானில் தான் வாங்கினேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அந்த ப்ரஷ்ஷை வச்சு ஃபஸ்ட்டு கார்னரில் இருக்கிற டஸ்ட்டு எல்லாமே வெளியே எடுத்துடுங்க. அந்த ப்ரஷ்ஷை நல்லா கார்னர் உள்ளே நல்லா ப்ரெஸ் பண்ணி க்ளீன் பண்ணிங்கன்னா டஸ்ட்டு எல்லாமே நீட்டாக வெளியே வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட சோஃபா, ஃப்ரிட்ஜோட பேக் சைடில் ஸோ அந்த டஸ்ட்டெல்லாம் கொஞ்ச நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஈஸியாக மாப் பண்ணிடலாம். ஸோ இது மாதிரி டென் மினிட்ஸ் ஊறினதுக்கப்புறமா பேக் சைடு ஃபுல்லாக மாப் பண்ணி எடுத்துட்டேன்.
பேக் சைடு ஃபுல்லாக மாப் பண்ணி விட்டதுக்கப்புறமா வெளியே போகிற வேலை கொஞ்சம் இருந்துச்சு. ஸோ அதனால் வீடு ஃபுல்லாக மாப் பண்ணிவிட்டு, ஸோ வீடு வந்து காயட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இளமாறனும் வெளியே கிளம்பிட்டோம். அகைன் நாங்கள் வீட்டுக்கு ரீச் ஆகும்போது பார்த்தீங்கன்னா டைம் கிட்டத்தட்ட ஃபைவ் தேர்ட்டிக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஸோ விளக்கேற்றி பூஜை பண்ணுற நேரம் இல்லையா, அதனால் ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே ஒன்று ஒன்றா மூவ் பண்ணி அந்தந்த இடத்துல அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டோம். ஸோ அவ்வளோதான். நம்மளோட ஹால் பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக க்ளீனாக அரேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், பார்க்கவே நம்மளோட ஹாலு எவ்வளோ நீட்டாக க்ளீனாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்மளோட விநாயகர் டேபிள், ஃப்ரிட்ஜு, சோஃபாலாம் ரொம்பவே மூவ் பண்ணி இருந்துச்சு இல்லையா. இப்போ பாருங்கள், க்ளீன் பண்ணிவிட்டு அந்த இடத்துல அரேஞ்ச் பண்ணி விட்டாச்சு. இப்போ பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படியே நம்ம ஷோகேஸும் பாருங்கள், எவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம வீட்டுக்கு யாராச்சும் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் ஆன உடனே ஃபஸ்ட்டு பார்க்குறது பார்த்திங்கன்னா நம்மளோட சோஃபா, அதுக்கப்புறம் நம்மளோட ஷோகேஸாக தான் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதை பார்க்கவே எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. நம்ம ஹால் ரைட் சைடில் நெல் மூட்டைங்கெல்லாம் கொஞ்சம் அடுக்கி வச்சுருக்கோம். ஸோ நம்மக்கிட்ட கொஞ்சம் லேண்ட் இருக்குது இல்லையா, அதில் வந்து சிக்ஸ் மந்த்துக்கு ஒன்ஸ் நெல் வந்து பயிரிடுவோம். ஸோ அதுக்கான விதை நெல் தான் நம்மளோட ஹாலில் இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பூஜை ரூம். எனக்கு வந்து பூஜை ரூம்லேயும் சரி கிச்சன்லேயும் சரி அவ்வளோ டீப் க்ளீன் இருக்காது. ஏன்னா ரெகுலராக க்ளீன் பண்ணுறதுனால இந்த ரெண்டு இடத்துலையுமே எனக்கு மோஸ்ட்லி க்ளீனாக தான் இருக்கும், டஸ்ட் எதுவுமே இருக்காது. வாங்க பூஜை ரூமை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணலாம். ஃபஸ்ட்டு சாமி படங்களெல்லாம் எடுத்து நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா நம்மளோட விக்கிரகங்கள் சிலைகள்லாம் இருக்கு இல்லையா, அதை எல்லாமே எடுத்து நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு சிலைகளுக்கும் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விட்டாச்சு. அடுத்ததாக நம்ம பூஜை ரூமோட ஷெல்ஃபை தான் க்ளீன் பண்ணணும் இல்லையா. ஸோ ஷெல்ஃபுக்கு பார்த்தீங்கன்னா சைடில் ஃபுல்லாக நான் மஞ்சள் குங்குமம் வச்சுருப்பேன். அது எல்லாமே ஒரு வேஸ்ட்டு கிளாத்தை வச்சு ஃபஸ்ட்டு தொடச்சி எடுத்துட்டேன். ஸோ ரெண்டு ஷெல்ஃபில் இருக்கிற இது மாதிரி மஞ்சள் குங்குமம் எல்லாமே ஃபஸ்ட்டு ஒரு வெ வேஸ்ட்டு கிளாத்தை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டேன்.
ஃபஸ்ட்டு நல்லா தொடச்சி எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு பக்கெட்டில் கொஞ்சமாக தண்ணி விம் லிக்விடை சேர்த்துட்டு அந்த ஈர துணியால் நம்மளோட பூஜை ரூம் ஷெல்ஃபை ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்டேன். ஸோ பூஜை ரூமில் கீழே பார்த்தீங்கன்னா பெருமாளுடைய நாமம், இது போல் பெருமாளுடைய நாமம் பொதுவாக நம்ம எல்லார் வீட்டில் பூஜை ரூம்லேயுமே கண்டிப்பாக இருக்கும். ஸோ இது எல்லாமே அப்படியே கையோட க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு கிளாத்தில் மஞ்சள் குங்குமம்லாம் ஃபஸ்ட்டு தொடச்சி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா நார்மலாக ஈர துணி வச்சு தொடச்சி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா நடு வீட்டில் இருக்கிற குலதெய்வத்துக்குமே பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் பொட்டு எல்லாமே வச்சு விட்டாச்சு. நம்மளோட சுவாமி படங்கள் சிலைகள் எல்லாமே ஹாலில் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இப்போது ஷெல்ஃபெல்லாம் தொடச்சதுக்கப்புறமா பூஜை ரூமை கீழே க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே பூஜை ரூமுக்கு மாப் பண்ணி விட்டுடலாம். பூஜை ரூமை மட்டும் மாப் பண்ணும்போது ஒரு அரை பக்கெட் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக பன்னீர், ஜவ்வாது, பச்சை கற்பூரம், இது கூடவே உங்களுக்கு கோமியம் கிடைச்சா அதையும் கொஞ்சமாக சேர்த்து பூஜை ரூமை தொடச்சிட்டு வாங்க. ஒரு கோவிலில் இருக்கிற வைப்பு அது அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம பூஜை ரூமில் கண்டிப்பாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ஒரு முறை தொடச்சி பாருங்கள். இது மாதிரி துடைக்கும்போது பூஜை ரூமில் மட்டும்தான் துடைக்கணும். மற்ற ஹால் கிச்சனெல்லாம் இது மாதிரி துடைக்க வேண்டாம். இப்போ பாருங்கள், நம்மளோட பூஜை ரூம் கம்ப்ளீட்டாக நீட்டாக மாப் பண்ணி தொடச்சி எடுத்துட்டேன். அவ்வளோதான். அடுத்ததான் நம்மளோட சிலைகள் படங்கள் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம். ஃபஸ்ட்டு நான் வாஷ் பண்ணி ஹாலில் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். கொஞ்ச நேரம் அந்த ஈரம் போனதுக்கப்புறமா எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டாச்சு. வாங்க ஃபைனலாக நம்ம கிச்சன் க்ளீனிங் பார்க்கலாம். அண்ட் நம்ம சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க. ஸோ அதில் பல பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Keep supporting me. Thanks for வாட்சிங்.